மேஷராசி ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் 2024. அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரத்தின் முதல் பாதம் ஆகியவற்றில் பிறந்த மேஷராசி அன்பர்களே, 2024ஆம் வருட ஆகஸ்ட் மாதத்தில் நவ கிரகங்களால் உங்களுக்கு கிடைக்கப் போகும் பலன்களை இப்பொழுது பார்ப்போம். அதற்கு முன்னால் இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் வர பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. முதல்ல நாம் ஆகஸ்ட் மாதத்தோட கிரக நிலைகளை பார்ப்போம். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் மாத ஆரம்பத்தில் ரிஷப ராசியில் குருவுடன் இருக்கிறார். ஆகஸ்ட் 26ஆம் தேதி வரை செவ்வாய் அங்கே இருந்து பிறகு மிதுன ராசிக்கு பெயர்ச்சியடைகிறார். ராசிக்கு 2 மற்றும் 6ஆம் வீடுகளுக்கு உரியவர் புதன். அவர் மாதம் முழுவதும் கடகராசியிலேயே இருக்கிறார். அவருடன் சூரியன் ஆகஸ்ட் 16ஆம் தேதி வரை இருப்பார். பிறகு சூரியன் தனது சொந்த ராசியான சிம்மத்திற்கு பெயர்ச்சியடைகிறார். ராசிக்கு 6ஆம் வீட்டில் கேது இருப்பது மிகவும் சிறப்பு. உங்களுக்கு அதிக நன்மைகளை தரும் அமைப்பு. ராசிக்கு 11இல் சனி இருப்பதும் நன்மை. 12ஆம் வீட்டில் ராகு இருக்கிறார். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் ராசிக்கு 2ஆம் வீட்டில் இருப்பதால் உடன் குருவும் சேர்ந்து பயணிப்பதால் உங்களுடைய தன வரவு, அதாவது பண வரவுக்கு குறைவென்பது இருக்காது. எந்த வகையிலாவது பணம் வந்து கொண்டே இருக்கும். இந்த ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி வரை குரு செவ்வாய் சேர்க்கை இருப்பதால் உங்கள் உடலில் அதிகபட்சமாக வலி வேதனைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. குறிப்பாக கழுத்து மற்றும் தோள்பட்டை பகுதியில் வலி அதிகம் இருப்பதை நீங்கள் உணர்வீர்கள். நெருப்பின் அருகில் இருப்பது போன்ற ஒரு உணர்வு உங்களிடம் காணப்படும். உடலில் வெப்பநிலை அதிகரித்து காணப்படும். இரத்த அழுத்த நோய் உள்ளவர்கள் டென்ஷன் ஆகாமல் இருக்க பழகிக்கொள்ளுங்கள். மருத்துவர்களின் ஆலோசனையின்படி மருந்துகளையும் உணவுகளையும் எடுத்துக்கொள்ள வேண்டிய மாதமாக இது உள்ளது. உருக்கு தொழிற்சாலைகள், எந்திரபாகங்கள் தயாரிக்கும் இடங்கள், வேலை செய்பவர் போன்ற இடங்களில் வேலை செய்பவர்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். தீயணைப்பு துறையில் வேலை செய்பவர்கள் அதிநவீன பாதுகாப்பு அம்சங்களுடன் வேலையில் ஈடுபட வேண்டும். நெருப்பு காயங்கள் ஏற்படும் வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. ஒரு சிலருக்கு ஆயுதங்களாலும் பாதிப்பு ஏற்படலாம். இந்த மாதத்தில் நீங்கள் வாகனத்தில் பயணம் செய்யும் பொழுதும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கவனமாக இருந்தால் சிறு சிறு பாதிப்புகளுடன் விபத்துகளை தவிர்த்து விடலாம். மோசமான தசாபுத்தி நடப்பவர்கள் எச்சரிக்கையுடன் பணி செய்வதோ அல்லது வாகனத்தில் செய்வதோ இருக்க வேண்டும். மேஷராசியில் பிறந்த பெண்களின் கணவருக்கு இந்த மாதத்தில் இடமாற்றம் உண்டாகும். நீண்ட நாட்களாக இழுத்தடித்து வந்த டிரான்ஸ்பர் இந்த மாதம் இந்த பெண்களின் கணவர்களுக்கு கிடைக்கும். பெண்கள் இந்த மாதத்தில் கனமான பொருள்களை தூக்குதல் கூடாது. அவ்வாறு செய்வதால் அவர்களுக்கு தோள்பட்டை வலி வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் உள்ளது. இதுவரை சொன்னதெல்லாம் பாதிப்புகளாகத்தான் இருக்கும். இனி நல்ல விஷயங்களுக்கு வருவோம். உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீடு மற்றும் 12ஆம் வீடுகளுக்கு உரியவர் குரு. அவர் தன குடும்ப வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் வீட்டில் இருப்பதால் பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பேச்சுக்களில் வேகம் இருக்கும். அதே சமயம் விவேகமும் இருக்கும். நீதி மற்றும் நேர்மைக்கு முக்கியத்துவம் கொடுப்பவராக நீங்கள் இருப்பீர்கள். தவறான வார்த்தைகளை இந்த மாதத்தில் உங்களால் பேச முடியாது. உங்கள் தந்தையின் மூலம் உங்கள் பொருளாதாரம் உயரும். குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்புகள் ஏற்பட்டாலும் குடும்பத்தின் தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். எதுவெல்லாம் வேண்டும் என்று நீங்கள் இறைவனிடம் வேண்டீர்களோ அத்தனையும் அவர் கொடுப்பார். குடும்பத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். குழந்தைகள் பிறப்பதன் மூலம் குடும்ப உறுப்பினர்களின் எண்ணிக்கை கூடும். மேஷராசியில் பிறந்த திருமணம் ஆகாத பெண்களுக்கு திருமண ஏற்பாடுகள் வெற்றியை தரும். உடன் பிறந்த சகோதரர்களுக்கு வெற்றிகளும் கிடைக்கும். உங்கள் கணவர்களுக்கு சாதகமான பலன்கள் நடக்கும். வீண் பிடிவாதம் பிடிப்பதும் ஆத்திரப்படுவதும் இந்த மாதத்தில் சற்று அதிகரித்து உங்களிடம் காணப்படும். ஒரு சிலர் அறுவை சிகிச்சை செய்து கொள்ளவும் வாய்ப்பு உள்ளது. ஆனாலும் குடும்பத்தில் சில பிரச்சனைகளுக்கு பிறகு முழுசாக மகிழ்ச்சி அதிகரிக்கும். ராசிக்கு 3 மற்றும் 6ஆம் வீடுகளுக்கு உரிய புதன் மாதம் முழுவதும் கடகராசியில், அதாவது ராசிக்கு 4ஆம் வீட்டில் இருப்பார். மாத முற்பகுதியில் சூரியன் உடனிருப்பதால் நீங்கள் ஒரு நிபுணர் என பெயரெடுப்பீர்கள். உங்களுடைய அறிவு மற்றும் திறமைகள் இந்த காலத்தில் பளிச்சிடும். உங்களுடைய தந்தையாருக்கும் அவருடைய நண்பர்களால் நிறைய உதவிகள் இப்பொழுது கிடைக்கும். விவசாய குடும்பத்தில் பிறந்த மேஷராசியினருக்கு வருமானம் இப்பொழுது அதிகமாக இருக்கும். படிப்பின் மீது உங்கள் பிள்ளைகளுக்கு அதிக நாட்டம் ஏற்படும். ராசிக்கு 5ஆம் வீட்டுக்குரிய சூரியன் ராசிக்கு 4ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது பூர்வீக சொத்துக்களை அடைவதில் அரசாங்கம் மூலமோ அல்லது தந்தையார் மூலமோ சில தடைகள் ஏற்படலாம். மாதத்தின் பிற்பகுதியில் பூர்வ புண்ணிய அதிபதி சூரியன் ஆட்சி பெறுவதால் குடும்பத்தில் ஆண் குழந்தை பிறப்பு, தந்தையின் மூலம் மகிழ்ச்சியான சம்பவங்கள், அரசாங்கம் மூலம் அதிக ஆதாயங்கள் என நன்மையான பலன்கள் உங்களுக்கு நடக்கும். மேஷராசி ஆண்களுக்கு ஆகஸ்ட் 16ஆம் தேதிக்கு பிறகு திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் வெற்றியை தரும். பணம் கிடைப்பதில் தடை தாமதங்கள் ஏற்பட்டாலும் திருமணம் நல்ல முறையில் நடந்தேறும். திருமணமான மேஷராசியினரின் மனைவியருக்கு உடல் ஆரோக்கியம் சற்று கெடத்தான் செய்யும். சுக்கிரன் மாதம் முழுவதும் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருப்பது உங்களுக்கு அதிகபட்ச நன்மைகளை தரும் ஒரு அமைப்பு. திருமணம் ஆகாத மேஷராசியினருக்கு இந்த மாத பிற்பகுதியில் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன.
புதிய வாகனங்களை வாங்குவீர்கள். விழாக்கள் கொண்டாட்டங்களில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். உங்கள் வீட்டில் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளன. உங்கள் பிள்ளைகளின் மூலம் உங்களுடைய மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஒரு சிலர் வீடு வாங்குதல் அல்லது புதிதாக வீடு கட்டுதல் அல்லது பழைய வீட்டை புதுப்பித்தல் என ஏதாவது ஒரு வகையில் வீட்டுக்காக செலவு செய்து அதில் ஆனந்தமாகவும் இருப்பார்கள். கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக உள்ளன. ராசிக்கு 6ஆம் வீட்டில் கேது இருப்பது மிக மிக ஒரு சிறந்த அமைப்பு. இந்த மாதத்தில் எதிரிகளின் தொல்லை சற்றும் இருக்காது. எந்த நோயும் உங்களை எதுவும் செய்து விடாது. சிறு சிறு பாதிப்புகள் ஏற்பட்டாலும் அவை உடனே நீங்கிவிடும். கடன் தொல்லையிலிருந்து நீங்கள் விடுபட்டு விடுவீர்கள். உங்களுடைய மனதிற்கு அமைதி கிடைக்கும். மன மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். ராசிக்கு 11ஆம் வீட்டில் சனி இருப்பதும் ஒரு சிறப்பு வாய்ந்த அமைப்புதான். தொழில் வெற்றி என்பது தொடர்ச்சியாக இருக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் இருக்கும். அது திடீர் முன்னேற்றமாக இருக்காது. சிறிது சிறிதாக உங்களது உயர்வு, அதாவது படிப்படியாக இருக்கும். ராசிக்கு 12இல் ராகு இருப்பதால் லாட்டரி, சூதாட்டம் போன்றவற்றில் ஈடுபட்டால் நஷ்டமே ஏற்படும். உழைத்து வாழ்ந்தால் வெற்றி உறுதி. பிரம்மாண்டமான திட்டங்கள் என முதலீடு செய்யாதீர்கள். ஏமாந்து போவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த மாதம் சுக்கிரன், கேது, சனி என 3 கிரகங்கள் உங்களுக்கு அதிகபட்ச நன்மைகளை வாரி வழங்கப் போகிறார்கள். உழைப்புக்கேற்ற ஊதியம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.